ஒரு அயோக்கியனோட கையில் ஆட்சி அதிகாரம் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவன் அந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவான்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட தென்பகுதியில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன நாடகம் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஒரு குற்றவாளியோட கையில் அதிகாரம் இருந்துச்சுன்னா அவன் எந்த அளவுக்கு போவான் அப்படிங்கிறதுக்கு கடந்த கால நிகழ்வுகள் நாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்குது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் சிஎம்மாக இருந்தது இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய modi. அந்த modi வந்து அங்கே எப்படி சிஎம் ஆனார்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு மேலே இருந்த ஒரு சீனியரை வந்து காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு இவர் வந்தார். அது வந்தது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப அங்கே முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற காரணத்தினால அங்கே கோத்ரா ரயில் எரிப்பு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ரயில் எரிப்பு சம்பவத்தை நடத்துறது இந்த modi தான். அந்த ரயில் எரிப்பு சம்பவத்தை அந்த பழியை வந்து இஸ்லாமியர்கள் மேலே போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான இஸ்லாமியர்களையும் பழி வாங்கக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஒரு வேலையை செஞ்சது யாருன்னா இந்த modi. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அன்றைக்கு கலவரத்தின் வாயிலாக கொன்று குவிக்கப்பட்டார்கள். அங்கே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல் அவங்க மிகப்பெரிய அளவில் கொலை செய்யப்பட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டால், அன்றைக்கு சிஎம்மாக இருந்த modi, இன்றைக்கு உள்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய அமித்ஷா, இவங்க ரெண்டு பேரும் அரசு நிறுவனத்தை கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த மிகப்பெரிய அந்த கொலையை அங்கே அரங்கேற்றினாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு அயோக்கியனோட கையில் அதிகாரம் இருக்கும்போது அவன் எந்த அளவுக்கு போவான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அங்கேருந்து அந்த குறுக்கு வழியில் சிஎம்மாக வந்த இந்த modi நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லி அங்கே என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய அளவில் அவரை போற்றி புகழக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வளர்ச்சிக்கான ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டால் அது குஜராத் அப்படின்னு சொன்னாங்க. அது குஜராத் மாடல், வளர்ச்சி மாடல் அப்படின்னு சொல்லி ஒரு பை பொய்யான பரப்புரையை செஞ்சு அதை என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கான ஒரு மாடலை மாற்றி modi யை ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவோட பிரதமராக கொண்டு வந்தாங்க. modi ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக வந்த உடனே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு கோட்டையில் போய் இதே மாதிரி என்ன பண்ணார்னா தியானம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செஞ்சார். அதுக்கப்புறமா திரும்பவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் modi பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்போ என்ன பண்ணார்னா கேதார்நாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இருட்டான குகையில் போயிட்டு லைட் செட்டிங் அப்புறமா camera எல்லாமே வச்சு அங்கே என்ன பண்ணாப்புல தியானம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தினார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா kanniyakumariயில் vivakanadar பாறையில் உட்காந்து மிகப்பெரிய பொருட்செலவில் modi என்ன பண்ணதாப்புல ஒரு ஃபோட்டோ ஷூட், ஒரு தியானம் அப்படிங்கிற அடிப்படையில் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. அதில் நல்லா மேக்கப்லாம் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காப்புல.
ஒரு தியானம் பண்ணக்கூடிய ஒருத்தனுக்கு கண்ணில் கண்ணாடி எதுக்கு தேவை அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. நீ கண்ணை மூடி தான் உட்கார போகிற, அங்கே இருக்கக்கூடிய உனக்கு கண்ணாடி மேக்கப்லாம் எதுக்கு தேவைன்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை கிடையாது. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தியானம் கிடையாது. அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா ஃபோட்டோ ஷூட். ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட தேர்தலான ஏழாம் கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. இது நமக்கும் bjp க்கும் மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதனால என்ன பண்ணணும், மறைமுகமாக ஒட்டுமொத்தமான இந்த இந்து மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த modi யோட ஆட்களுக்கு நம்ம என்ன சொல்லணும், நான் ஒரு இந்து தான், நான் உங்களுக்கு சாதகமானவன் தான் அப்படிங்கிற காட்டுறதுக்காக வேண்டி ஒரு மகம் மறைமுகமான ஒரு campain பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் யார் பண்ணிக்கிட்டு இருக்கா, modi kanniyakumari யிலேருந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதில் பார்த்தீங்கன்னா மக்களோட மிகப்பெரிய பொருட்செலவில் தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காப்புல. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸுகள் அங்கே இவருக்கு பாதுகாப்பு குவிக்கப்பட்டிருக்கு. பதிமூணு S P, D I G, inspector, sub inspector அப்படின்னு சொல்லி பலதரப்பு அதிகாரிகளும் அங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் படை, விமானப்படை இவங்க எல்லாருமே அங்கே பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அரசோட அந்த ஹெலிகாப்டர் அதெல்லாம் கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டி அது இவருக்கு பாதுகாப்புக்கும் இவரோட பயணத்துக்கும் அங்கே பயன்படுத்தப்படுது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தியானத்தை வந்து இங்கே நடத்தணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது வேண்டான்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் modi வந்து அதை நடத்தியே தீரணும் அப்படிங்கிற அடிப்படையில் அது ஒரு விளம்பரம், ஒரு நடிகனுக்கு அது எவ்வளோ பெரிய தேவை அப்படிங்கிறது அவனுக்கு தான் புரியும் அப்படிங்கிறதுனால அதை தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை தான் modi செஞ்சிட்ருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்தியாவை எடுத்துட்டாலும் சரி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் என்னென்ன பாதிப்புகள்லாம் வந்துச்சு, அந்த வெள்ள பாதிப்புகள் வரும்போது கூட modi இங்கே நம்ம கூப்பிட்டு கூட வரல. ஆனால் இன்றைக்கி எலெக்ஷன் வந்தோன்னா ஓடி ஓடி வந்து ஆறு ஏழு முறை இங்கே வந்து என்ன பண்ணார், பிரச்சாரத்துக்கு வந்தார். ஆனால் இன்றைக்கு இறுதிக்கட்ட தேர்தலில் நம்ம வந்து தகுதி இல்லாமல் போயிடுவோம், தகுதி இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொன்ன உடனே இங்கே வந்து நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை நம்ம பார்க்குறோம். இந்த நாடகத்தில் கண்டிப்பாக modi வெற்றி பெறுவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக modi வெற்றி பெற மாட்டார் அப்படிங்கிறது தான் உறுதியான செய்தி. அப்போது இந்த modi க்கு என்ன பண்ணுறாங்க, மூணு ஏசி, ஒரு பெட்ரூமு, ஒரு ஓய்வறை, ஒரு கிச்சன், அப்புறமா அங்கே உள்ள அதிகாரிகள் தங்கிறதுக்கு, அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற அறையெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. தியானம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷனுக்கு அங்கே அதிகாரிகளோட டிஸ்கஸ் பண்ணக்கூடிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் modi யோட இந்த செயல்பாடுகள் ஒட்டு மொத்தமாக இந்த இந்திய மக்களுக்கும் எதிரானதாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த modi வந்து kanniyakumari க்கு வந்ததுனால அங்கே எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த விவேகானந்தர் பாறையை சுற்றி மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்கள், அங்கே உள்ள மீனவ கிராமங்கள் எல்லாமே மீன் பிடிக்க போக முடியாமல் மிகப்பெரிய அளவில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க அன்றாடம் மீன் பிடிச்சி தான் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய சின்னஞ்சிறிய மீனவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ சூனியமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த விவேகானந்தர் பாறையை சுற்றி சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவங்களுக்கு பல விதமான ரெஸ்ட்ரிக்ஷனோட அவங்க அங்கே உள்ளே வர்றாங்க. அப்படிங்கும்போது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இயல்புக்கு மாறான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி kanniyakumariயில் இருக்கக்கூடிய பல விதமான லாட்ஜுகள் அங்கெல்லாம் போய் செக்கப் பண்ணுறாங்க, modiக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்படி modi இவ்வளோ பெரிய கூட்டத்தை கொண்டு வந்து இப்படி ஒரு தியானம் பண்ண வேண்டிய தேவை என்னன்னு கேட்டால், modiக்கு இது கடைசி தியானம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். modiக்கு இது கடைசி பிரதமர் வேலை அப்படிங்கிறதுனால இதிலிருந்து நம்ம எப்படியாவது இந்த மக்கள்கிட்ட எப்படியாவது ரீச் ஆகி திரும்பவும் எப்படியாவது ஒரு இடத்துக்கு பிடிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் தான் இது மாதிரியான ஒரு கோமாளித்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் modi இங்கே வந்துட்டு மக்களுக்கு எந்த வித நன்மையும் செஞ்சவர் கிடையாது. அது இந்தியாவுக்கும் சரி, இந்திய நாட்டு மக்களுக்கும் சரி. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு modi என்ன பண்ணியிருக்காப்புலனா, vivakanadar பாறையில் உட்காந்து vivakanadar மண்டபத்தை தன்னுடைய சொந்த தேவைக்கான ஒரு விஷயமா மாற்றி அதை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்காரு, அதை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுவரைக்கும் எந் எவ்வளோ பெரிய சுற்றுலா பயணிகள் வந்தாலும் vivakanadar மண்டபத்திலேயோ யாரையுமே தங்க வச்சது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமா அதை க்ளோஸ் பண்ணி அதை மூடிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து இன்றைக்கு modi தன்னுடைய தேவைக்காக அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்காருன்னு சொன்னால், modi வந்து இந்தியாவில் வழிபாட்டு தலங்கள்லாம் அவமதிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார், பெண்களை அவமதிக்கிறாரு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை அவமதித்து அவங்கள என்ன பண்ணுதாருன்னா பிடிச்சி ஜெயிலில் போடுதாரு. இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை என்ன பண்ணுறாரு, அவமதிக்கிறாரு. அவங்களோட தொழில்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இவர் வந்து நடந்துக்கிறாரு. இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகளை modi மேலே வரிசையை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒன்று ரெண்டு நாளில் வந்து அதை சொல்லி முடிக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட எல்லா விதமான தயவு தாட்சணியம் இல்லாத குற்றத்தையும் வந்து இந்த modi செஞ்சிருக்கார். அப்படிங்கும்போது இவர் திரும்பவும் பிரதமராக வரணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கான கனவு கிடையாது. ஆனால் modiக்கான ஒரு விருப்பம் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் modiயோ modiயோட சகாக்களோ bjpயோ rss Sangh Parivar கும்பல்களோ திரும்பவும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்தியாவோட கனவு. அந்த கனவு நிறைவேறணும். அது வந்து வருகிற ஜூன் நாலாம் தேதி அது நமக்கான ஆட்சியாக மாறும் அப்படிங்கிறத சொல்லி வருங்காலங்களில் மோடியும் modi சகாக்களும் ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழல் வரும் அப்படிங்கிறத வந்துட்டு மோடிக்கும் modi சகாக்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி பலவிதமான நாடகங்களை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. அவங்க நாடகங்கள் விரைவில் முடிவுக்கு வரும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.